என்ன சிவா, என்ன கேட்டா?
எப்படி, ரெடி கேஷா இஎம்ஐன்னு கேட்டேன்.
ரெடி கேஷ் தான்.
ரெடி கேஷ்.
எல்லாமே இன்னைக்கு எங்கே போகுதுன்னா, ஆக்சுவலாக பத்தமடையில் ஒரு கல்யாண வீட்டுக்கு. எல்லாமே அப்புறம் ஃபோட்டோவில் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், அப்புறம் ஒரு பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ், அதுக்கப்புறம் ஒரு உஷாவில் உள்ள மிக்ஸி, எல்லாமே சேர்ந்து கஸ்டமர் இப்போ எவ்வளோ நம்மகிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா, அப்புறம் அதுக்கு முன்னாடியுமே நிறைய ஜாமான் எடுத்துருக்காங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு 90,000 ரூபா காம்போ ப்ரைஸில் அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. இதே மாதிரி எல்லாரும் யார் வீட்டுக்கும் தேவைன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லாத்தையும் காட்டு சிவா லைட்டா. இது வீடியோ எடுக்கிறது யாருன்னா நம்ம டிரைவர் சிவா. டடடடா. பின்னாடி போ, பின்னாடி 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 அப்படியே காட்டு. சரி ஓகே, போதும். நீ எடுக்க அழகா தருது. சரி, எதை பிடிச்சிட்டு இருக்கணும்? தூக்கிடுவோமா அப்படியே?
ஏய்,
தூக்கு, சும்மா தூக்கு.
இரு வரேன். அதுக்கெல்லாம் பில்லு வச்சிருக்கியா எப்படி?
பில்லு போட்டுருமா?
ஆ, போடு.
ஏன் பத்தமடை வரைக்கும் போறேக்கா?
ஆமாம், அதான் அந்த இது நிற்காங்க, சேர்ந்தாவே நிற்பாங்க.
பத்தமடைக்கு இதுல தானே போவா?
சேர்ந்தாவே கூட அந்த முப்பது நிற்பாங்க.
பத்தமடைக்கு இதுல போறவனுக்கு பில்லு.
ஓட்டு
சரி, கட் பண்ணிக்க. மொதல் ஒரு வாஷிங் மிஷினை கொண்டு போயிருக்கோம். இப்போ ரெண்டாவது வாஷிங் மிஷின். ஓகே, மரக்கட்டில் காட்டு. மரக்கட்டிலும் நம்ம எடுத்துக்கலாம். பார்த்துக்கோங்க, ஃபுல் தேக்கு, வைரம்பாஞ்ச கட்டை. ரெண்டாவது வாஷிங் மிஷின். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ். என்ன சிவா? சிவா, அவுத்துக்குள்ளே காமிக்காத. ஃப்ரிட்ஜா? சரி, கையில் வச்சிட வேண்டியது. உள்ள தூக்கி போட்டுருவோம்.
அந்த அதை வைக்கணுங்களா?
இதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டோர். கஸ்டமர் வீட்டில் வந்து எங்களுக்கு ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வேணும்ட்டாங்க. சரி ஓகே, ட்ரிபிள் டோரில் கொடுத்துருவோம். ஏன்னா ட்ரிபிள் டோரை பேக் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ரொம்ப ஹைட் வந்துடும்.
சரியாங்க பாடு.
ஆள் ஹைட்டுக்கே அவன் ஸ்டூல் போட்டு ஏறி நின்று தான் பேக் பண்ண வேண்டியிருக்குன்னா பார்த்துக்கோங்க அப்போ எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்ட்டு.
ஆ, ரைட்டு.
சப்போஸ் ஒவ்வொரு காம்போ கையெடு கஸ்டமருக்கு ஒவ்வொரு ஃப்ரிட்ஜை பொறுத்து ரேட்டு மாறும். காம்போ ப்ரைஸ் இப்போ காம்போவில் ஒரு 40,000 ரூபாய்க்கும் கிடைக்கிறனாலும் எல்லா பொருளும் சேர்த்து 40,000 ரூபாய்க்கு உள்ளே கொடுத்துடலாம். இல்லை அதே இது ஒரு 1 லட்சத்துக்கு 4 பொருள் 5 பொருள் சேர்த்து 1 லட்சத்துக்கு வேணாலும் அதோட குவாலிட்டியில் கண்டிப்பாக கொடுத்துடலாம். சரியா? கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ இதை எப்படி தூக்கிட்டு போகிறோன்னு பாருங்க. சிவா ஒத்த காலு பாகுபலி மாதிரி தூக்கிட்டு போவான். என்னாச்சு இது? ஒழுங்கா விடலையோ?
அது போதும்.
சிவா, முதுகு கொடு, முதுகுல போடு, குனி. ஏய், காட்டுச்சிங்க சிவா, சும்மா தான் நாங்கள் சொன்னோம்.
இங்க வரேன்.
இருந்தாலும் அவரு இந்த இப்போ எப்படி தூக்குறாரு. ஆய்.
கப்பு பிடிச்சி சரியா இருக்காது.
எந்திரி சிவா, நான் தூக்க போறல.
சரியா வருது.
ஓ.
நான் போட்டு போறேன்.
தூக்கி விடு, தூக்கி விடு.
இவ்வளோ வாடா, வாடா.
ஆ.
போட்டு.
ஐயோ. Done, done, done. ஏன் பாகுபலி வரைக்கும் எடுத்தா நான் தான் தூக்கி போட்டு இருக்கேன்.
வெள்ளை இறங்கி பிடிச்சிருக்காங்க.
வாட்டிட்டேன்.
ஏய், திருப்பி சிவா, இறக்கி இறக்கி இறக்கிடல.
ஆ கொஞ்சம் வா. காப்பாத்து, காப்பாத்து.
கை வலிக்கு.
அப்படியே இறக்கி விட்டுலான்னு பார்த்தான்.
தூக்கு.
ஆ,
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நாளைக்கு போய் இந்த சரி.
வர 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நெத்து மட்டும் பிடிச்சிருந்தா.
தூக்கு. எல்லாம் பத்தமடையில ஒரே ஒரே கஸ்டமர் தான். பால் காய்ச்சி வீடு தாண்டி போகுது. ஆல்ரெடி ஒரு 10 ஃபேனு, ஒரு 10 ஃபேனு, வேற என்ன எடுத்தாங்க போல. 10 ஃபேனு, ஒரு ஹீட்ரு, ஹீட்ரு, அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க நம்மகிட்ட.
அதுக்கப்புறம் ஒரு
இதே மாதிரி எந்த இதாலும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டான டைமில் சிவா வண்டியில் தான் போயிடும். சிவாவோட வண்டியில் டெலிவரி வந்து சேர்ந்துடும். என்ன சிவா, ஆமாவா இல்லையா? வெளியே வா, வெளியே வருது.